இன்னைக்கு நிறைய மக்கள் ரொம்ப சேடா இருக்கிறத பாக்குறோம். அதாவது பர்டிகுலர் ரீசன் அப்படின்னு இல்லாம ஏதோ ஒரு கவலை நமக்குள்ள இருக்கு. சிலர் சொல்றாங்க நான் ஹாப்பியாவும் இல்ல சேடாவும் இல்ல, ஏதோ ஒரு எம்டினஸ் எனக்குள்ள ஃபீல் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னைக்கு நிறைய மக்கள் இந்த ஒரு நிலைமையில இருக்கிறத நம்ம பாக்குறோம். கவலைப்பட ஏதாவது ஒரு ரீசனே இல்ல அப்படின்னாலும் பாஸ்ட்ல நடந்த விஷயங்கள் ஏதாவது எடுத்துட்டு வந்து, இல்ல ஃபியூச்சர்ல நடக்க போற விஷயங்களை எடுத்துட்டு வந்து கவலைப்பட்டு அழக்கூடிய நேச்சரை நம்ம பாக்குறோம். இதுக்கெல்லாம் என்ன ரீசன்? இதுக்கு பின்னாடி ஒரு சயின்டிபிக் ரீசன் இருக்கு. என்ன அப்படின்றதுதான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா dopamine rush and feedback mechanism. அது என்ன டோபமைன், அது என்ன ஃபீட்பேக்? டோபமைன் அப்படின்றது ஒன் ஆஃப் the hormone. நம்ம பாடியில ஹாப்பியா இருக்கும்போது ஹார்மோன்ஸ் எல்லாம் செக்ரேட் ஆக ஆரம்பிக்கும். செரட்டோனின், ஆக்சிடோசின், என்டார்பின், டோபமைன் இந்த மாதிரி நிறைய ஹார்மோன் செக்ரேட் ஆக ஆரம்பிக்கும். அதுல ஒன் ஆஃப் the hormone தான் டோபமைன். இதை ஃபீல் குட் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹார்மோன் செக்ரேட் ஆச்சு அப்படின்னா நம்ம பாடியில நல்ல ஒரு ஃபீல் இருக்கும், பிளஷர் கிரியேட் ஆகும். இல்ல அப்படின்னா நம்ம ஹாப்பியா இருக்கும்போது, பிளஷரபிளா இருக்கும்போது இந்த ஹார்மோன் செக்ரேட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர், நம்ம பிரெயின்ல செக்ரேட் ஆகக்கூடிய ஒரு விஷயம். ஹார்மோன்ஸ் தான் தெரியும்ல, அது ஒரு வேதிப்பொருள், நம்ம பாடியில கிரியேட் ஆகக்கூடிய ஒரு லிக்விட் மாதிரி ஒரு சொல்யூஷன். இதுதான் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவோம். இது நம்ம பாடியில நிறைய ஆக்ஷனை கிரியேட் பண்ணுது. இந்த டோபமைனுக்கு என்னென்ன நேச்சர் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சாதான் இது எப்போ செக்ரேட் ஆகுது, ஏன் செக்ரேட் ஆகுது, இதனால ஃபீட்பேக் எப்படி வருது அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். டோபமைன் எப்போல்லாம் செக்ரேட் ஆகுது? இப்போ நம்ம ஸ்வீட் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க, ஒரு டேரி மில்க் சாக்லேட் சாப்பிட்றோம். சாப்பிடும்போது நமக்கு ஒரு ஹாப்பி ஃபீல் இருக்கும். அந்த ஹாப்பி ஃபீல் வந்ததுக்கு அப்புறம் நமக்கு என்ன தோணும் அப்படின்னா திரும்பவும் வாங்கி சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ இந்த ஸ்வீட் சாப்பிட்றது, ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, இல்லை ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு அடிக்டிவா திரும்ப வேணும் அப்படின்னு நினைக்க வைக்கிறது எல்லாமே இந்த டோபமைனோட வேலை. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா என்ன சொல்லலாம் அப்படின்னா ட்ரக் அடிக்ஷன். இப்போ வந்து போதை பொருட்கள் இருக்கு இல்லையா, அவங்க வந்து ட்ரிங்க்ஸ் பண்றாங்க, ஸ்மோக் பண்றாங்க, இல்ல வேற ஏதாவது ஒரு போதை பொருள் யூஸ் பண்றாங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு டோபமைன் ரஷ் ஆகும். அதை எடுத்த உடனே நம்ம பாடியில ஹாப்பி ஹார்மோன்ஸ் எல்லாமே நிறைய செக்ரேட் ஆக ஆரம்பிக்கும். இதனால அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்க, ஒரு மாதிரி மதிமயங்கி ரொம்ப பிளஷரா இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. மறுநாளும் அது வேணும் வேணும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்கும். அதுதான் ஒரு அடிக்ஷனா கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். இதுதான் எக்ஸாம்பிள். இதே மாதிரி நமக்கு சின்ன சின்ன விஷயங்கள்லயும் திரும்ப திரும்ப வேணும் அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே இந்த டோபமைனோட வேலை தான். இது நம்மளோட மூட்ல மட்டும் கிடையாது, அதாவது நம்ம எப்படி ஃபீல் பண்றோம் அப்படின்றது மட்டும் இல்லாம நம்ம பாடியிலையும் நிறைய சேஞ்சஸ் கிரியேட் பண்ணுது. இந்த டோபமைன் என்ன பண்ணும் அப்படின்னா வேசோ கன்ஸ்ட்ரக்ஷன், வேசோ டைலட்டேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது. இது என்ன அப்படின்னா நம்மளோட ரத்த குழாய் சுருங்கி விரியறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த டோபமைன் பேலன்ஸ்டா இல்லை அப்படின்னா நம்ம பாடியில ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இது நம்மளோட யூரினேஷனை அதிகப்படுத்துது. ஸோ கிட்னி ரிலேட்டடாகவும் இதை ஆக்ட் பண்ணும். மூணாவது இன்சுலின் செக்ரேஷனை கண்ட்ரோல் பண்ணுது. நாலாவது நம்மளோட ஜிஐ ட்ராக்ட், கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல் ட்ராக்ல ஒரு ப்ரொடெக்ஷன் லேயரை கிரியேட் பண்ணி அல்சர் வர விடாம பாதுகாக்குது. ஸோ இந்த டோபமைன் கூடுனாலோ குறைஞ்சாலோ இவ்வளோ விஷயங்கள்ல பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ டோபமைன்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு, அது எப்போ செக்ரேட் ஆகும், அது செக்ரேட் ஆனா என்னென்ன மாற்றங்கள்லாம் நம்ம பாடியில கிரியேட் ஆகும் அப்படின்றத பார்த்துட்டோம்.
இந்த டோபமைன் லோவா செக்ரேட் ஆகும்போது என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம இப்ப நம்ம பார்த்த எல்லாத்துக்கும் அப்படியே ஆப்போசிட்டா நடக்கும். ரொம்ப அன்ஹாப்பியா ஃபீல் பண்ணுவோம், டயர்டா ஃபீல் பண்ணுவோம், சில நேரம் அக்ரஸிவா ஃபீல் பண்ணுவோம். இந்த மாதிரி நம்மளோட மூட்ல சேஞ்சஸ் கிரியேட் பண்ணும். நம்ம பாடியில என்னென்ன சேஞ்சஸ் கிரியேட் பண்ணுது, நமக்கு மெமரி லாஸ் வரும், அட்டென்ஷன் போயிடும். அதாவது ஒரு விஷயத்த கத்துக்க முடியாது, லேர்ன் பண்ண முடியாது, நம்மளோட அட்டென்ஷன் போயிடும், காக்னிஷன் போயிடும், மூட் ஸ்விங்ஸ் வரும், அப்புறம் வந்து லோ செக்ஸ் டிரைவ், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த டோபமைன் டிக்ரீஸ் ஆகும்போது வரும். இந்த சிம்டம்ஸ் எல்லாமே டெய்லி நம்ம லைஃப்ல நடக்கிற மாதிரியே இருக்கா? depression வருது, சேடா ஃபீல் ஆகுறது, அப்புறம் அன்மோட்டிவேட்டடா இருக்கிறது, ரொம்ப அக்ரெசிவா ஃபீல் பண்றது, இதெல்லாமே நம்ம டெய்லி பண்ணிட்டு இருக்கோமா? அப்போ நம்ம பாடியில டோபமைன் ரெடியூஸ் ஆகுது அப்படின்றது தெரியுதா? இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஃபீட்பேக் மெக்கானிசம். நம்ம பாடி எப்படி அப்படின்னா ஒரு ஆட்டோமேட்டிக் மிஷின் மாதிரி. ஏதாவது ஒண்ணு கூடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அதுவே ரெடியூஸ் பண்றதுக்கு என்ன கிரியேட் பண்ணுமோ அதெல்லாம் கிரியேட் பண்ணும். ஸோ இப்போ டோபமைன் ரஷ் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. பிடிச்சவங்க கூட இருக்கும், நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அப்ப டோபமைன் ரஷ் ஆகுது. அப்படி ரஷ் ஆகும்போது நம்ம பாடியில சிக்னல் கிரியேட் ஆகும், டோபமைன் ரஷ் ஆகுது, அதோடைய கவுண்டர் ஹார்மோன்ஸ்லாம் ப்ரொடியூஸ் ஆகணும் அப்படின்னு அட்ரினலின், நார் அட்ரினலின் அந்த மாதிரி ஹார்மோன்ஸ்லாம் ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிச்சு இந்த டோபமைனை ரெடியூஸ் பண்ண ஆரம்பிக்கும். அதுக்கு தெரியாது டோபமைன் ரெடியூஸ் ஆச்சு அப்படின்னா இவ்வளோ சிம்டம்ஸ் வரும் அப்படின்னு தெரியாது. டோபமைன் ரஷ் ஆகுதா அதை குறைக்கணும் அப்படின்றதுக்காக மற்ற ஹார்மோன்ஸ்லாம் ப்ரொடியூஸ் ஆகி அதை குறைக்க ஆரம்பிச்சிடும். ஆனா அப்படி சடனா டிராப் ஆகும்போது இவ்வளோ சிம்டம்ஸையும் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் நம்ம டெய்லி டே டு டே லைஃப்ல நடக்குது. அப்போ சிலர் கொஸ்டின் பண்ணுவாங்க, நான் ரொம்ப ஹாப்பியா இருக்க மாதிரி எந்த விஷயமும் செய்யலையே, அப்புறம் எனக்கு இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா நமக்கு தெரியாமையே டோபமைன் ரஷ் நமக்குள்ள நடந்துட்டே இருக்கு. என்ன தெரியுமா, அது நம்மளோட ஸ்கிரீன் டைம் தான். நம்ம போன் பாக்குறோம் இல்லையா, போன ஒரு அடிக்ஷன் தான். அதை நம்மளால வைக்க முடியுதா கீழே? இல்ல. ஏதாச்சும் ஒண்ணு பார்த்துட்டே இருக்கோம். நமக்கு பிடிக்காததையா பாக்குறோம், நம்ம படிக்கிறதையா பாக்குறோம், நமக்கு பிடிச்ச விஷயங்கள், நமக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி ரீல்ஸ் தான் பார்ப்போம், அந்த மாதிரி ஷார்ட்ஸ் பார்ப்போம், அந்த மாதிரி வீடியோஸ் பார்ப்போம். ஹாப்பினஸ கொடுக்கக்கூடிய விஷயங்களை பார்த்துக்கிட்டே இருக்கோமா? ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, கண்டினியூஸா பார்த்துட்டே இருக்கோம். எவ்வளவு நேரம் பாக்குறோம்? மினிமம் டுவெண்ட்டி மினிட்ஸ்ல இருந்து த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் கூட நம்ம போன் பாக்குறோம். போனோ டிவியோ என்ன ஒரு விஷயமோ நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம பாடியில டோபமைன் ரிலீஸ் ஆயிட்டே இருக்கும். ஸோ இப்படி ரிலீஸ் ஆகி ஆகி டோபமைன் ரஷ் கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். ரஷ் ஆனோடனே என்ன செய்யும் நம்ம பாடி? அதை குறைக்கிறதுக்கு ஹார்மோன்ஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டே இருக்கும். ஒன்ஸ் நம்ம போனை கீழே வச்ச உடனே ஃபீட்பேக் மெக்கானிசம் ஆன் ஆயிரும். ஸோ அதனால கவுண்டர் ஹார்மோன்ஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிச்சு நம்ம டோபமைன் லெவலை அப்படியே குறைச்சிரும். இதனாலதான் நம்ம அன்மோட்டிவேட்டடா இருக்கும், டயர்டா இருக்கும், ரொம்ப லோன்லியா ஃபீல் பண்றோம். அது மட்டும் இல்லாம டிப்ரெஷனுக்கும் இது ஒன் ஆஃப் the reason சொல்லலாம். ஆக்சுவலா இந்த டோபமைன் ரஷ் அப்படின்றது ஷைத்தானோட ஒரு டூல். நம்ம பாடியில டோபமைன் ரஷ்ஷை கிரியேட் பண்ண வச்சு அதை அடிக்டிவ் ஆக்கி கடைசியில நம்மள சேடா ஃபீல் பண்ண வைக்கிறது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோட ஃபுட்டா இருக்கட்டும், என்னோட லைஃபா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் திரும்ப திரும்ப வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நேச்சரை கிரியேட் பண்றது ஷைத்தானுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், நீங்க மதுவின் பக்கம் நெருங்காதீங்க. ஒரு தடவை பக்கத்துல போயிட்டீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப அதை கேட்க வைக்கும். மதுவை எடுத்துக்காதீங்கன்னு அல்லாஹ் சொல்லல, மதுவின் பக்கம் நெருங்காதீங்க. கிட்ட போயிட்டீங்க அப்படின்னாலே உள்ள இழுத்து போடும். இன்னைக்கு நம்ம பெரும்பாலும் அடிக்டிவா இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியா தான். நம்ம ஒரு இன்ஸ்டாகிராம் போறோமா, இல்ல ஒரு ஃபேஸ்புக் போறோமா, இல்ல ஒரு யூடியூபே போறோமா, ஏதோ ஒரு சோசியல் மீடியா உள்ள போயிட்டோம் அப்படின்னா அப்படியே நம்மள இழுத்து போட்டுரும். இதுவும் ஷைத்தானுடைய ஒரு டூல் தான். அப்ப போனே பார்க்க கூடாதா, அப்ப டிவியே பார்க்க கூடாதா? இல்ல, பார்க்கலாம். ஒரு பர்டிகுலரான டைம்ல என்ன நீங்க பார்க்கணும் அப்படின்றத டிசைட் பண்ணி போய் பார்த்துட்டு அப்படியே நீங்க வெளியே வர்றீங்க அப்படின்னா நீங்க பார்க்கலாம். நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த பார்க்கணும்னு உள்ள போவோம், அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு என்ன பாக்குறோன்னே தெரியாம பார்த்துட்டே இருப்போம். அந்த நேச்சர்ல தான் இன்னைக்கு எல்லாருமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி டோபமைன் செக்ரேட் ஆனதுக்கு அப்புறமா என்ன ஆகுது, ஃபீட்பேக் மெக்கானிசம் வந்த உடனே நமக்கு ஒரு கில்ட்டி ஃபீல் வருது, சேடான ஒரு ஃபீல், depression எல்லாத்தையும் உருவாக்குறது ஷைத்தானுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அதை தான் அவன் செஞ்சுட்டே இருக்கான். ஸோ அதுதான் ஷைத்தானுடைய ட்ரிக்கே, இல்ல நம்மளோட ஓன் நஃப்ஸ்ன்னு கூட சொல்லலாம். அந்த தீமையான காரியங்களை தூண்டக்கூடிய நஃப்ஸ் அது என்ன பண்ணுது அப்படின்னா இந்த மாதிரி நம்மளோட டைமை வேஸ்ட் பண்ண வைக்குது. சரி, இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன் அப்படின்னா டோபமைன் ரஷ் ஆக விடாம பாத்துக்கணும். டோபமைன் கம்மியானாலும் அது சில டிசீஸை காஸ் பண்ணும். ஆனா டோபமைன் ப்ரொடியூஸ் ஆகணும், ஆனா ரஷ் ஆகக்கூடாது, ஒரே நேரத்துல மொத்தமா வரக்கூடாது. அப்படின்னா என்னென்ன பண்ணணும்? பிசிக்கல் எக்ஸசைஸ் பண்றது, மெடிடேட் பண்றது, கரெக்டான ப்ராப்பரான டயட் எடுத்துக்கிறது. ஸோ இதெல்லாம் டோபமைன் ரஷ் வர விடாம பாதுகாக்கும். டோபமைன் செக்ரீட் ஆகும், பட் வந்து ரஷ் ஆகாது. ஸோ இதை தான் islam நமக்கு சொல்லித் தருது. நமக்கு ப்ரேயர், சொலா அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு இருக்கு. இந்த விஷயம் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு கரெக்டா அந்த பர்டிகுலர் டைம்ல தான் செய்யணும் அப்படின்னு நல்லா கொடுத்துருக்கான். இப்ப நம்ம கரெக்டான டைம்ல நம்மளுடைய சலா, நம்மளுடைய ப்ரேயர் கரெக்டான டைம்ல இருந்துச்சு அப்படின்னாலே சைக்கிளை பிரேக் பண்ண முடியும். ஒரு தொழுகைக்கும் ரெண்டாவது தொழுகைக்கும் கொஞ்ச நேரம் டைம் இருக்கும் இல்லையா? அந்த டைம்ல நமக்கு தேவையான வேலைகள்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா ஃப்ரீ டைம்னு பாத்தீங்கன்னா கொஞ்சமா தான் இருக்கும். அந்த நேரத்துல நம்ம ஃபோன் பார்க்க உட்காரோம் அப்படின்னா அடுத்த சொலா உடனே வந்துரும். அப்போ அந்த தொழுகையை நான் கரெக்டான நேரத்துல தொழணும் அப்படின்னு நம்ம நினைச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்போ இந்த சைக்கிளை நம்மளால ஈஸியா பிரேக் பண்ண முடியும். இது நம்மளோட டைமை தேவையில்லாம ஸ்பெண்ட் பண்றதுல இருந்து நம்மள ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ அந்த ஒரு அடிக்ஷன்ல இருந்து வெளியே வர்றதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். நம்மளுடைய தொழுகையை பாத்தீங்க அப்படின்னா அல்லாஹ் கிட்ட கேட்கறது மட்டும் இல்ல, உட்கார்ந்து நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்கல, அது ஒரு வகையான நம்ம ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டியோட சேர்ந்தது நம்மளுடைய தொழுகை. ஸோ நம்ம முன்னாடி பார்த்தோம் பிசிக்கல் எக்ஸசைஸ் டோபமைனை ரிலீஸ் பண்ணும் அப்படின்னு. ஸோ ஆட்டோமேட்டிக்கா நம்ம ப்ரேயர் முடிச்ச உடனே நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைட் ஃபீல் வரும், ஒரு ஹாப்பினஸ் வரும். ஸோ இது வந்து டோபமைன் வேணும் அப்படின்ற நேச்சரை வந்து கம்மி பண்ணும். அதே மாதிரி நம்ம ஃபாஸ்டிங் இருக்கிறது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீக்லி ட்வைஸ் ஃபாஸ்டிங் இருந்தாங்க. இப்போ நம்ம வீக்லி ஒன்ஸ் நம்ம ஃபாஸ்டிங் இருந்தோம்னா கூட இந்த டோபமைன் ரஷ்ஷை நம்ம கம்மி பண்ண முடியும். இஸ்லாத்தை பொறுத்தவரை எந்த ஒரு அடிக்ஷனையும் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது, எந்த ஒரு அடிக்ஷனையும் நம்ம எடுத்துக்க கூடாது. நம்ம எப்போ கரெக்டா ப்ராப்பரா இஸ்லாத்தை ஃபாலோ பண்றோமோ அப்போ நம்ம இந்த எந்த வித அடிக்ஷனுக்குள்ளேயும் இன்வால்வ் ஆக மாட்டோம். ஸோ டோபமைன் ரஷ் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு இஸ்லாமியனுக்கு வராது. டோபமைன் ரஷ் வரல அப்படின்னா நம்ம என்ன ரீசனே தெரியாம சேடா இருக்கிறது, ரொம்ப டயர்டா இருக்கிறது, depression இருக்கிறது, அதெல்லாமே இல்லாம இருக்கும். ஸோ நார்மலா டோபமைன் ரிலீஸ் ஆகும், நம்ம ஹாப்பியா சாட்டிஸ்ஃபைடா இருப்போம், இந்த sad ஃபீலிங் வராது. ஸோ நமக்கும் இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்கா, அப்போ நம்மளோட ஆக்டிவிட்டியை செக் பண்ணணும். நம்ம எப்படி இருக்கோம், நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யறோம் அப்படின்றத பார்ப்போம்.
ஏதாவது ஒரு அடிக்ஷன் இருக்கா அப்படின்றத கண்டுபிடிப்போம். அடிக்ஷன் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப செய்யணும்னு நம்மள தூண்டுதோ அதுதான் அடிக்ஷன். சோ எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு திரும்ப திரும்ப வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, இல்ல கண்டிப்பா எனக்கு வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அது அடிக்ஷன் அப்படின்றத புரிஞ்சுப்போம். அந்த விஷயத்த நம்ம பிரேக் பண்ணிட்டோம் அப்படின்னாலே பின்னாடி நடக்கக்கூடிய இவ்வளோ பாதிப்புகளையும் நம்ம பிரேக் பண்ண முடியும் இன்ஷா அல்லாஹ். இந்த மாதிரி ஒரு சொல்யூஷனை வேற எங்கேயுமே உங்களால பார்க்க முடியாது. islam நமக்கு கொடுக்குது, ஆனா அதோட வேல்யூ தெரியாமயே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனா எப்போ நம்ம அதோட வேல்யூ தெரிஞ்சு ப்ராப்பரா ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறோமோ கண்டிப்பா நிச்சயமா சந்தோஷமான மன நிறைவான ஒரு வாழ்க்கையை இம்மையிலையும் மறுமையிலையும் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். அப்படி ஒரு மன நிறைவான வாழ்க்கையை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் தரட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.